ஒரு தந்தையை விட உலகில் தாய்க்கே தனிப்பெருமை உள்ளதாக கவிக்கோ அப்துல்ரகுமான் தன் கவித்துவ சான்றுடன் பகர்கிறார்.
இலங்கை அன்பர்களுக்கு உங்களை எல்லாம் சந்தித்து மகிழ்ந்து கருத்துக்களை பரிமாற வாய்ப்பு கிடைத்தமைக்காக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவளுடைய பெருமை மிக பெரியது, அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. தாய் என்று சொல்லுகிற பொழுது உலகமே மதிக்கிறது. ஒரு தாய் வருகிறாள்னு சொன்னால் அவளுக்கு எல்லோருமே எல்லா விதமான மரியாதையும் தருகிறார்கள், எல்லா வித உதவியையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பகைவர்கள் கூட மன்னித்து விடுகிறார்கள். அது ஆணுக்கு கிடைக்காத ஒரு பெரிய பதவி தாய்மை என்பது. ஆண்களுக்கு சரிசமம்னு சொல்லுகிறார்கள், ஆணும் பெண்ணும் சமம் என்கிறார்கள். ஆனால் இந்த வகையில பார்த்தால் பெண் உயர்ந்து விடுகிறாள். தந்தை என்ற நிலை அடுத்துதான் வருது. தாய்க்கு பிறகுதான் தந்தை வருகிறானே தவிர தந்தை முதலில் வருவதில்லை. அதனால தாய் தான் முதலில் வருகிறாள். அந்த பதவி யாருக்கும் கிடைக்காத, ஒரு ஆணுக்கு கிடைக்காத ஒரு பதவி. பிள்ளைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய தயாரா இருக்கிற ஒரு பிராணி உண்டென்றால் அது அன்னை தான். தந்தை இல்லத்தில் அதை எதிர்பார்க்க முடியாது. என்ன குறை இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை என்ன குறை செய்தாலும் அதை குறை என்று கருதாமல் பாராட்டுகின்ற ஒரு உள்ளம் தாய் உள்ளம். தந்தை உள்ளம் அப்படி அல்ல. குழந்தை பல் வளர்ந்து கொண்டிருக்கிற பொழுது தாய் விரலை வாயில் வைக்கிற பொழுது கடித்து விட்டால் கூட தந்தை திட்டுவார், கடித்து விட்டானே என்று திட்டுவார். ஆனால் தாய் என்ன செய்வார்னா, அக்கம் பக்கம் வீடெல்லாம் போய் என் பிள்ளைக்கு பல்முளைத்து விட்டது என்று மகிழ்ச்சியாக அதை அறிவிப்பார். அத்தகைய உள்ளம் தாய் உள்ளம். நான் கவிஞர் என்ற முறையில கவனித்து பார்த்திருக்கிறேன். தாய் பாடுகிற தாலாட்டு பாடலில் இருந்துதான் நாட்டுப்புற பாடலினுடைய மெட்டு பிறந்திருக்கிறது. உலகத்தினுடைய மிகப்பெரிய இசையினுடைய அடிப்படை அந்த தாலாட்டு பாடலிலிருந்து தான் பிறந்திருக்கிறது என்பதை நான் கவனித்திருக்கிறேன். தாய் பாசத்தை நினைத்து பார்க்கிற பொழுது மெய்சிலிர்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாசத்திற்கு முன்னால் எந்த விதமான அன்பு காதல் எதுவுமே நிற்காது. அந்த அளவுக்கு தியாகம் செய்யக்கூடிய. அதனாலதான் பாசம், தாய் பாசம் என்பது உலக அன்புகளிலேயே மிகச் சிறந்தது. எத்தனை வகை அன்புகள் உண்டோ, ஏன் பக்தியை விட சிறந்தது என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு நிலை இந்த தாய்மை என்ற ஒன்றினாலே பெண் அடைகிறாள் என்று சொல்லலாம். அதற்கு நிகராக வேறு எதையும் நாம் சொன்ன உலகத்தில் ஒரு பதவியோ ஒரு உயர்வோ இல்லை என்பது என்னுடைய கருத்து.